அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. ஏன் அப்படின்னா திருச்செந்தூர் பற்றிய நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்குங்க. பொதுவாகவே திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருபத்தி ஒரு நாள் விரதம் மேற்கொள்வது ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் திருச்செந்தூரில் நம்ம குழந்தை பேர் இல்லாதவங்க, திருமணம் நடக்காதவங்க, வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, இவரெல்லாம் வந்து இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது மாதிரியான சின்ன சின்ன விஷயமெல்லாம் தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். திருச்செந்தூர் முருகனை பார்க்க நாம் போகிறோம் அப்படின்னா முதல்ல எங்கே சென்று வழிபாடு செய்யணும், அதே போல் திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது நம்ம என்ன விதமான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும், அங்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இன்றைக்கும் பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது அப்படிங்கிற எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, வீட்டில் நிறைய குழப்பம் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எப்போ பாரு நோய் தீராத பிரச்சனைகளாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு பார்க்கும்போது தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு இது சொல்லலாங்க. முக்கியமான பிரபலங்கள் வருகை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களோடு குருவான குரு பகவான் ஆலோசனை வழங்குறாரு. அதோடு அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தலத்தில் தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளும் குரு பகவானுக்கு உண்டு அப்படின்னு அருள் புரி. ஒரு சிலருக்கு ஜாதகம் போய் பார்க்குறோம் அல்லது ஜோதிடத்தில் ஏதாவது விஷயம் போய் கேட்குறோம் அப்படின்னா முக்கியமாக திருச்செந்தூருக்கு போய் வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணமாகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க திருச்செந்தூருக்கு போகிறது பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளால் உடனே திருச்செந்தூருக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூருக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் முருகப்பெருமான மனதார வேண்டிக் கொண்டு அவரை நினைத்து, அந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியரை நினைத்து ஒரு ஐம்பத்தி ஒன்று அல்லது நூற்றி ஒரு ரூபாய் திருச்செந்தூர் முருகனுக்காக நாம் ஒரு மஞ்சள் துணியில முடிந்து வச்சுக்கலாங்க. அப்படி வச்சுக்கிட்டு நம்மளால் முடி பூஜையில் வச்சு வழிபாடு பூஜை செஞ்சுட்டு வரலாம். நாம் எப்போ திருச்செந்தூருக்கு போகிறோமோ அப்போது அந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் அந்த கடவுள்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அப்படியும் இல்லை போகவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க அந்த காசை நாம் மற்ற வேறு முருகன் கோவிலுக்கு சென்று போய் கூட திருச்செந்தூர் முருகப்பெருமான மனதார நினைத்துட்டு கொடுத்துட்டு வழிபட்டுட்டு வரலாம். இதனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், நடந்தது நாம் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் முடிந்தவரை இது போன்ற வழிபாடுகளை மேற்கொண்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, திருச்செந்தூருக்கு நாம் இப்படி போகிறதால வேறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவரை இப்படி வழிபட்டால் தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. பலருடைய பிரச்சனைக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்கிறது திருச்செந்தூர் வழிபாடு தான். திருச்செந்தூர் தலத்துக்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், அந்த கோவிலுக்கு நாம் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதலில் வழிபட வேண்டிய தெய்வமாக திருச்செந்தூர் முருகப்பெருமான சொல்கிறாங்க. முருகனை வழிபடுறவங்க உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்காங்க. பரிகாரமாக திருச்செந்தூருக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் தலையெழுத்து மாறுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. திருச்செந்தூர் போயிட்டு வர எல்லோருக்குமே தலையெழுத்து மாறும் அப்படின்னு கிடையாது. ஆனால் எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி வழிபட்டால் தன்னுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். திருச்செந்தூர் சென்று நம்ம முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் கிடையாது. முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியமாக சொல்கிறாங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முன் முதல்ல நம்மளுடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், வேதனைகள், கவலைகள் இருக்கலாங்க. ஆனால் அவற்றை முருகப்பெருமான் கிட்ட சொல்லி புலம்புறதை விட்டுட்டு முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேசணும். மனதார முருகா என அழைத்து நீயே எனக்கு துணை அப்படின்னு சொல்லணும். உன்னை தவிர எனக்கு காக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லணும். நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியோடு சொல்லி தினமும் திருப்புகழ் பாடி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி விலகி ஓடும். முருகனுடைய திருவருள் நம்ம வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லக்கூடிய கோவிலுக்கு நாம் சென்று வழிபட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கி போகும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. திருச்செந்தூர் சென்றதும் முதல்ல நாழி கிணற்றுல குளிக்கலாம். அதற்கு பிறகுதான் கடல்ல நீராடணும். அதற்கு பிறகு அதற்கு பிறகு கடைவீதியில் அமர்ந்திருக்கக்கூடிய தூண்டுக்கை விநாயகர் கோவிலில் சிதறு தேங்காய் விட்டு வழி வழிபட வேண்டும். மேலும் திருச்செந்தூரில் இருபதுக்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் இருக்குங்க. அங்கு சென்று வழிபாடு செய்கிறது நல்லது. பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபடலாம். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபாடு செய்யலாம். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபடலாம். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு வாங்கலாம். பன்னீர் இலையில மொத்தமாக பன்னிரெண்டு நரம்புகள் இருக்கும். இந்த இலையில வைத்து இதை நம்ம இலையில வைத்து கொடுக்கும்போது விபூதி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமானே தன்னுடைய பன்னிரு கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருள் அருளையும் வாரி வழங்குகிறார் அப்படிங்கிறது ஐதீகம். மேலும் பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தருவார். அவரை வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் கூட நீங்கும். அதே போல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில நீங்கள் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழன்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவே சரியானது. குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் எட்டு முதல் பன்னிரெண்டு மணி நேரம் அங்கேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போதுதான் அந்த தெய்வத்தினுடைய முழு அருள் கதிர்களையும் பெற முடியும். மேலும் இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டா நிச்சயமா முருகனுடைய அருளால கர்ம வினைகள் கரைந்து ஓடும், தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்றாங்க. தலையெழுத்தை மாற்றக்கூடிய திருச்செந்தூர் வழிபாடு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. நீங்களும் திருச்செந்தூருக்கு சமீபத்தில் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு முருகப்பெருமானுக்கு படைக்கப்படக்கூடிய நெய்வேத்திய பொருட்களில் சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பேரிச்சம்பழம், பொரி, தோசை, சுகியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு இவையெல்லாம் இடைபெறும் இடம்பெறும். இவ் அது மட்டும் இல்லாமல் உச்சிக்கால பூஜைக்கு முன் இலை போட்டு சோறு, மோர்க்குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் போட்டு தீர்த்தம் தெளித்த பிறகே மூலவருக்கு போற்றிகள் பூஜைகள் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இரவு பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகிய நைவேத்தியங்கள் செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவிலுக்கு நாம் போகும்போது மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதாவது திருச்செந்தூர் உச்சிக்கால பூஜை முடிந்ததும் மணி ஒலிக்கப்பட்ட பிறகு வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்தது. இருநூற்றி ஐம்பது ஆண்டு பழமையான இந்த நூறு கிலோ எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட மணி தற்போது ராஜகோபுரம் ராஜகோபுரம் ஒன்பதாவது அறையில் பொருத்தப்பட்டிருக்கு. சூரசம்ஹாரம் முடிந்ததும் முருகன் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்தாராம். அதை உணர்த்தும் வகையில் இன்னைக்கும் மூலவர் சிலையின் வலது கையில தாமரை மலர் இருக்கு. முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் நடைபெறும் ஏழு ஏழாம் நாள் முருகன் தெய்வானை திருமணம் இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதன் பிறகு ஐந்து நாட்கள் கல்யாண ஊஞ்சல் சேவைகள் நடக்கும். மேலும் இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் என்ன மாதிரியான விசேஷங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோவில் தங்கத்தேரில் அருங்கோண வடிவில் அறுபடை முருகப்பெருமான் சிலைகள் இருக்கும். மேலும் சஷ்டி தகடுகளில் எழுதப்பட்ட மந்திரம் ஓம் சரவணபவ என்பதாக இருக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.